ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். இன்னைக்கு என்னப்பா உன் பாட்டுக்கு வந்துட்டு ஹலோ அப்படின்னு எல்லாம் பேசுற, இவ்வளவு நாள் எங்க போயிருந்த அப்படின்னு பாக்குறீங்களா? கொஞ்சம் வேலை ஜாஸ்திங்க, அதனால கொஞ்சம் வர முடியல. ஆமா ஆமா, நீ எப்பயுமே இதைதான் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை விட்ட வேற பதில் இல்லைல்ல, அதனாலதான் அதை சொல்றேன். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? பசங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஓணம் லீவு. இப்ப வந்துட்டு 10 நாள் லீவு. திங்கக்கிழமை வந்துட்டு ஸ்கூல் ஓபன் பண்ண போறாங்க. சரி, அவங்க வந்து பிரியாணி பண்ணி தரீங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி செஞ்சிடலாமே அப்படின்ட்டு இன்னைக்கு பிரியாணி தாங்க செய்ய போறோம். சிக்கன் பிரியாணியும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொள்ள நாள் ஆச்சு சிக்கன் எடுத்து, அதனாலதான் இன்னைக்கு சிக்கன் எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்ட்டு. என்னன்னா நம்ம அடிக்கடி மீன் தான் சமைக்கிறோம், காய்கறி தாங்க ஃபர்ஸ்ட், காய்கறிக்கு தான் முதலிடம். அப்புறம் நம்ம வந்துட்டு எப்பயாச்சும் ஒரு தடவை இடையில வந்து மீன் சமைப்போம். இப்ப வந்துட்டு கொள்ள நாள் கழிச்சு ஒரு சிக்கன் சமைக்க போறோம். சரி உங்க கூட ஷேர் பண்ணலாம், வீடியோ எடுத்துட்டு உங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் எடுத்துட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். தடப்படலா வந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாப்பா வந்து வெங்காயம் உரிக்கிறா, பூண்டு வெங்காயம் இஞ்சி எல்லாமேவும். இச்சாயன் வந்து என்ன இச்சாயன் நீங்க சட்டை போடாம நிக்கிறீங்க, அச்சாச்சே அவரை காமிக்க முடியாது. அவர் வந்து வெங்காயம் வந்து உரிச்சிட்டு இருக்காரு, கட் பண்றாரு, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாமே. அழுகாத பாப்பா, பாப்பா என்ன பாப்பா இப்படி கண்ணீர் வருது? ஏய் நீ கட் பண்ண வேண்டாம், வச்சிரு பாப்பா. இது பாத்தீங்கன்னா மல்லி எல்லாம் புதினா எல்லாம் வந்துட்டு நானும் என்னோட பையனுமே வந்து, ஏய் பாப்பா இங்க பாரு, என் பையனும் நானும் இது கிளீன் பண்ணிட்டு இருந்தோம். இங்க பாருங்களேன். ஏய் அந்த பூச்செடி, ஏய் பாப்பா நம்ம இன்னைக்கு நட்டு வைக்க போறோம் சரியா? ஜெண்டு மல்லி செடி பாத்தீங்களா, வேரோட கிடைச்சிருக்கு, நம்ம நட்டு வச்சுக்கிருவோம். இதை வந்து நானும் என்னோட பையனும் கிளீன் பண்ணிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே கிளீன் பண்ணி தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு உங்களை காமிக்கிட்டா, என்னப்பா ரிமோட்டெல்லாம் வச்சு கட் பண்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, டிவி பார்த்துட்டே இருக்கோம், அதுதான் நடந்துட்டு இருக்கு. பாப்பா அங்க காமிய டிவி காமி. அதாவதுங்க நம்ம வந்துட்டு இப்ப வந்து வேங்க படம் வந்து ஓடிட்டு இருக்கு கேடிவில. நான் அந்த படம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, நம்ம வந்து நேற்று மூணார் போயிருந்தோம்ல, அங்க மூணார் போன வீடியோ நான் போடுவேன். அதுல வந்து அந்த கேப் ரோட்ல இந்த படத்துல வர ஒரு பாட்டு, தனுஷும் தமன்னாவும் வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அந்த பாட்டு வந்து அந்த இடத்துல ஷூட் பண்ணியிருந்தாங்க. வேங்க படம் பேரு. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய படம், சிம்பு நடிச்ச படம் வந்திருக்கு, கோவில் படம். அதை பத்தியெல்லாம் நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். நீங்க மறக்காம அந்த வீடியோவை பாருங்க. என்ன மூணார் போனப்ப அந்த கேப் ரோடு அந்த இடத்து பேரு, அங்கதான் ஷூட் பண்ணாங்க நிறைய படம். மைனா மாதிரி நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதான் இப்ப வீடியோ அதை பார்க்கும்போது நான் அந்த படத்தை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். என்னடா இப்பதான் வீடியோ எடுத்துட்டு நம்ம சொல்லிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயே அதே படம் போட்டிருக்காங்களே அப்படின்னு. சரிங்க வாங்க, நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், சமைக்க ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம பிரியாணி செய்ய போறோம் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா பசங்க வந்து ரொம்ப பசியா இருக்காங்க. நான் இப்பதான் கடையில இருந்து வந்தேன்னா அதனால பிரியாணி செய்ய போறோம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டே புதினா மல்லி இலை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நான் ரெசிபியா ஷூட் பண்ண போறதில்ல. என்னன்னா இப்ப யாருக்கு தான் பிரியாணி தெரியாது, எல்லாருமே பிரியாணி சமைப்பீங்க. உங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டே சமைச்சா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான். சரி, பாப்பா ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊத்தியாச்சு. தாளிக்க வேண்டிய பொருள் எல்லாம் போட்டு தாளிக்க போறோம். அவ்வளவுதான். நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் போட்டு தாளிச்சாச்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம். இச்சாயம் வந்து ஹெல்ப் பண்ண போறாரு. அவர் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து பிரியாணி மசாலா எல்லாம் அரைச்சு கொடுக்குறாரு. என்னப்பா போதும். பாப்பா என்ன பச்சை கலரா இருக்குன்னு பாக்குறியா? பச்சை பிரியாணின்னு பாக்குறியா? அதாவதுங்க இவங்க வந்துட்டு நம்ம இந்த மல்லி இலை புதினா இலை இதெல்லாம் சேர்ப்போம்ல, சாப்பிடவே மாட்டாங்க. அப்ப நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? எல்லாமே அரைச்சு ஊத்திடுவேன். இப்ப எப்படி சாப்பிட்டுதானே ஆகணும், ஆனா டேஸ்டும் நல்லா இருக்கும்ல, அதனாலதான் பச்சை கலர்ல இருக்கும் பிரியாணி, இந்த இலையெல்லாம் சேர்த்து அரைக்கிறனால. நீங்க எப்படி இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்களா பசங்களுக்கு அப்படின்னு மறக்காம சொல்லுங்க. அதாவதுங்க நம்ம கடைக்கும் போயிட்டு காலையில எந்திரிச்சு சமையல் பண்ணணும். சமையல் பண்ணி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம கடைக்கு போறோம். கடைக்கு போயிட்டு வந்து கடையிலேயே உட்காந்துருக்கோமா, அப்ப வந்துட்டு கொஞ்சம் டயர்டா தான் இருக்கும். சாயங்காலம் ஒரு 6 மணி, 6:15, கொஞ்சம் ஆள் இருந்தா ஒரு 6:30 அது வரைக்கும் இருப்பேங்க. அப்புறம் தான் அடைச்சிட்டு வரேன் வீட்டுக்கு. வந்தாலுமே ரொம்ப டயர்டா இருக்கும். அதனாலதான் கண்டினியூஸா வீடியோ எடுத்தது கூட எடிட் பண்ண முடியாம இருக்கேன். எப்படா வந்துட்டு சாயங்காலம் சமைச்சிட்டு படுத்து தூங்குவோம் சாப்பிட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. முதல்ல அப்படிங்கும் போது நான் தோட்டத்திலேயே வேலை பார்ப்பேன், என்னோட உலகமே அந்த தோட்டம் தான் அப்படின்னு இருந்தேன். அப்ப வந்து எனக்கு கொஞ்சம் டயர்ட் இருந்துச்சு வீடியோ எல்லாம் எடுத்து போட, எடிட் பண்ண. அப்பயும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் படுவேன், உங்களுக்கு தெரியும். இப்ப கொஞ்சம் அதிகமா சோம்பேறித்தனம் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்த்து போயிட்டு வரணும் அப்படின்ட்டு. பார்க்கலாம். மேக்சிமம் நீ வீடியோ எடுத்து போடணும்னு எனக்கும் ஆசை. நிறைய பேர் வந்து சொன்னீங்க, நீங்க வீடியோ போடுங்க, போடாம இருக்காதீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பா போடுறேங்க. என்னை நம்பி நீங்க இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்கீங்க. வீடியோ ஒரு எதிர்பார்ப்போட தானே. கண்டிப்பா தொடர்ந்து நம்ம வீடியோ வரும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நம்புறீங்களா? நம்புறீங்க, அது எனக்கு தெரியுது, அதனாலதானே கேக்குறீங்க. சரி, இனி தேவையான அளவு தண்ணி ஊத்தி உப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு மூடி விட்டு ஒரு 2 விசில் விட்டு பிரியாணி ரெடி ஆயிரும்.
சிக்கன் வந்து பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பசங்களுக்கு வந்து வறுத்ததுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அதையுமே வறுத்துக்கலாம். ஒரு பக்கம் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சு இருக்கேங்க. அப்பதான் சமையல் வந்து சீக்கிரமா முடியும். எனக்கு வந்து சமைக்கும் போது அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு ஃப்ரீயா போய் உட்காந்துடணும், ரெஸ்ட் எடுத்துக்கணும். அந்த மாதிரி பொழுதன்னைக்கு கிச்சன்ல நின்னு சமையல் பண்ணிட்டு வதக்குறது பிடிக்கிறது அந்த மாதிரி இருக்கவே பிடிக்காது. ரெடி ஆகட்டும், குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். மருதாணி வச்சிருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன். நல்லா இருக்கா? பாப்பாவுக்கு வந்து நல்ல டிசைன் போட்டேன். எனக்கு வந்து இந்த குட்டி பூ போட்டதான். உள்ள நாள் கழிச்சு மருதாணி வைக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த மருதாணி வைக்கிறதெல்லாம். முதல்ல பாத்தீங்கன்னா அப்படியே மருதாணி வைக்கணும், அரைக்கணும், கையெல்லாம் வைக்கணும் அப்படின்னு இருக்கும். இப்ப எல்லாம் அந்த மாதிரி இல்லையில. என்ன தொடர்ந்து இனி வைப்பேன் நான். என்ன பாப்பா வாங்கி ஸ்டாக் வச்சிருக்கோம் மருதாணி. அதனால நாங்க அடிக்கடி இனி மருதாணி வைப்போம். நம்ம வந்து பிரியாணி ஒரு பக்கம், சிக்கன் ஃப்ரை வறுக்கிறது ஒரு பக்கம், குழம்பு ஒரு பக்கம், 3 அடுப்பு இருக்கு. 3லயுமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்னோட பையன் வந்துட்டு தயிர் வெங்காயம் போட்டுட்டு இருக்கான். என்னடா அதுக்கு தயிர் எடுக்க வந்திருக்கான். போய் போய் உன்னோட டியூட்டியை நீ பாத்துக்கோ. அம்மா போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா? இதெல்லாம் இங்க ரெடி ஆயிட்டு இருக்கட்டும். படம் ஓடிட்டே இருக்கு, நம்ம சமையலும் அது கூட சேர்ந்து நடந்துட்டே இருக்குங்க. இனி கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டே கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாமா? என்னோட பையன் வந்துட்டு சூப்பரா ரெடி பண்ணிட்டான். ஆனா கொஞ்சம் பெரிய வெங்காயம் வெள்ளரிக்காய் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா கட் பண்ணி போட்டிருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான்ல. டேய் தேங்க்யூடா தம்பி, இந்த அளவுக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கல. டேய் என்னடா விமானம் எல்லாம் வச்சிருக்க, காமிடா. சூப்பரா இருக்குடா, காமி, நல்லா இருக்கு. என்னோட பையன் செஞ்சதை ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன் எப்படி இருக்கு அப்படின்னு. சூப்பரா இருக்கு பார்க்கவே. சூப்பரா இருக்குடா, நல்லாவே செஞ்சிருக்கான். பின்னாடி வேங்க பயங்கரமா ஓடிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே இருக்கோம். பிரியாணி ஒரு விசில் வந்துருச்சு, இன்னொரு விசிலுக்காக வெயிட்டிங். குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு, இதுவுமே இங்க ரெடி ஆயிட்டு இருக்கு. விசில் நான் இப்ப வந்துருவேன் சொல்லி அவங்களும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நம்முடைய பிரியாணி ரெடி. சிக்கன் பாப்பா அதுக்காம சிக்கன் ரெடி. அடுத்தது பிரியாணி வச்சுக்கலாமா? பசி வேறங்க, பசங்களுக்குமே பசியா இருக்காங்க, வச்சு கொடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். சூப்பரா இருக்கு, நல்லா மணமணக்க பிரியாணி. நானுமே எடுத்துக்கிட்டேங்க, சாப்பிட போறோம். ஏய் அப்படி பண்ணாதடா, எல்லாருமே மொத்தமா உட்காந்து சாப்பிட போறோங்க. ஜெயா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சமைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்காக அப்படியே போய் தூங்கவும் முடியாது. என்னென்னா நம்ம சாப்பிட்டது அப்படி. அதனால சரி கொஞ்சம் நேரம் மொட்டை மாடியில் போய் கொஞ்சம் பேசிட்டு உக்காந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. உங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை. ஆனால் மொட்டை மாடியில் வந்து லைட் எதுவுமே இல்லைங்க. நம்மளோட தெரு விளக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் நான் கூட்டிகிட்டு போகல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் போய் அங்கே உட்காந்து பேசிட்டு வந்துட்டு நாளைக்கு மீட் பண்ணலாமா? சரிங்க, நாங்கள் போய் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வர்றோம். என்னப்பா பேசிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னேன், நாளைக்கு பார்க்கலான்னு சொன்னேன், அதுக்குள்ளேயும் மறுபடியும் வந்து நிற்கிறியே அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படி தான் நான் சொன்னேன். என்னோடய பையன் வந்துட்டு அம்மா அம்மா நைட்டு வியூ வந்து நீ அவங்கள காமிக்கவே இல்லைல்ல, வா நம்ம தெருவு இதெல்லாம் வந்து சுற்றி காமிக்கலாம், அதுக்கப்புறம் போகலாம், நீ இப்போ வீடியோ ஆஃப் பண்ணாத, வாம்மா என் கூட அப்படின்னு சொன்னான். இந்நேரத்துக்கு பாருங்கள் என்ன விளாண்டுட்டு இருக்கான்னு. அவனுக்கு அந்த பந்து விளையாட்டு தாங்க. இந்த பசங்க எல்லாருமே இப்படித்தானா? ஒன்று ஏதாவது நோண்டுறது, அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு சொல்லி ஃபுல்லாக ரிப்பேரிங் பண்ணுவான் நோண்டி நோண்டி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சைக்கிளெல்லாம் பீஸ் பீஸ் ஆக்கி மறுபடியும் அவனேவும் சரி பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பந்து விளையாட்டு, இதுதாங்க இவனோட பொழுதுபோக்கே இதுதான். என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டு பசங்க இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பொம்பளை புள்ள வந்து அது பாட்டுக்கு இருக்குங்க. ஏதாவது அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணோமா, வீடு கூட்டினோமா, இல்லாட்டி துணி மடக்கணுமா, தேய்ச்சோமா அப்படிங்கிற மாதிரி அது போயிடும். ஆனால் இவன் பாருங்கள், இந்த இருட்டுக்குள்ளேயுமே சைக்கிள் ஓட்டுறான் ரோட்டில். என்ன பண்ணுறது? இது பார்த்திங்கன்னா நம்ம வீடு, அங்கிட்டு ஒரு வீடு லைட்டு தெரியுது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வீடு. அது வந்து தெரு விளக்கு. இங்கிட்டு ஒரு தெரு விளக்கு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் தெரு விளக்கு இருக்குது. அங்கே தூரமாக இருக்கும்ல, அதுவும் வீடு தாங்க. பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி இல்லை. சரிங்க, நம்ம போயிடலாம். போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு வருவோம். நான் வந்துட்டு நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணட்டான்னு அடுத்து நாளைக்கு காலையில் முடிஞ்சால் வீடியோ எடுத்துகிட்டு அதை அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
காலையிலே வந்துருச்சு, குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கோம். கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கேன். பசங்களும் வருவாங்க, வீட்டுக்காரர் வராங்க. இங்கேருந்து பக்கம்தான் கோயில். அதனால் நம்ம வண்டியில் போகல, நடந்து தான் போக போகிறோம். நடந்து போனால் வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே போகலாம்ல, அதனால வந்துட்டு சரி நடந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியும் நம்ம செய்யலாங்க. வண்டி இருக்குது, அதனால் நம்ம வண்டியிலே போய் டக்குன்னு நடந்து அங்கே போயிடுவோம் அப்படின்னு சங்கடப்படக்கூடாது. வண்டியில் போயிடலாம், நடக்க சங்கடப்படுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
நம்ம நடந்து போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே போகலாம். பசங்கக்கிட்ட பேசலாம், நம்மளும் பேசிகிட்டே போகலாம். நம்மளும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே போகலாம்ல. அதனால தான் நான் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டுருக்கேன். பசங்க வந்துட்டு ஒவ்வொருத்தவங்கள இப்போ தான் குளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்காரங்க வந்து நம்ம மாட்டுக்குட்டிக்கு வந்து புல் அறுக்குறாங்க. கோமாதாவை வந்து கொடுத்துட்டோங்க, எங்கள் மச்சாந்தார் வீட்டுக்கு கொடுத்து விட்டுட்டோம். அதனால கட்டப்பா மட்டும்தான் இருக்கான். ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிட்டா உங்களுக்கு தெரியுதா? அவர் வந்து அங்கே புல் அறுத்துட்டு இருக்காரு. நாங்கள் ரெடி ஆகிட்டோம். என்ன பாப்பா? பாப்பாவும் ரெடி ஆயிட்டா. வாடா, அவனுக்கு உடனே வெக்கம் வந்துருச்சு. காலையிலே போயிட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாமா? ஜெயா அவர் பயங்கரமாக மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் என்னமோ மூஞ்சியை கொஞ்சம் கழுவுனோமா, கொஞ்சம் பவுடர் அப்படியே நம்ம எப்பயுமே அந்த 90s kids அப்படின்னாவே அந்த ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர் அப்படியே கொஞ்சம் மேலே ஃபேர் அண்ட் லவ்லி எடுக்கிறது டக்கு டக்கானு. அதாவது ஃபஸ்ட்டு பாப்பா சோப்பு எடுத்து அப்படியே நல்லா கிச்சு கிச்சுன்னு கழுவுறது, அதில் கையில் தேய்ச்சி நல்லா மரம் வந்தோடனே சப்பு சப்புன்னு மூஞ்சி அப்படியே 2 தடவை சோப்பு போட்டு கழுவுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சியை நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் போல ஃபேர் அண்ட் லவ்லி அதை எடுத்து அப்படியே அப்பிட்டு கொஞ்சம் போல பவுட்ரு டக்கு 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 அப்படியே ஒரு பொட்டு, கண்ணெல்லாம் கண்மையெல்லாம் இல்லை வைக்க மாட்டேன், அவ்வளோதான். 90s kids யாராவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எப்படி இருந்தது நம்மளோட அந்த இது அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான். அதை எடுத்து அப்படியே அப்பிட்டு கிளம்பிடுறதுதான். இந்த மாதிரி வண்டியில் எதுவுமே இல்லை, நடக்கணும். நடந்து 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 நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பேசிகிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துருச்சா, அப்படியே சாரியாக ஒழுக ஆரம்பிச்சு ஊற்றிடும். அப்புறம் என்ன, அதெல்லாம் ஒரு தொடச்சிட்டு அங்கே கிடைக்கிற தண்ணியை வந்து மூஞ்சில ஊற்றிட்டு அப்படியே போக வேண்டியதான். சரிங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். வீட்டுக்காரங்க போயிட்டாங்க. நம்ம போயிட்டு வந்துட்டு மீட் பண்ணலாமா? ஃபோனெல்லாம் நான் கொண்டு போல, இங்கே வச்சுட்டு தான் போகிறேன். அதனால் கோயிலுக்கு போகிற வீடியோ எடுக்க முடியாது, வந்து எடுத்துக்கலாம். பாய்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நான் தான் ஃபோன் கொண்டு போக மாட்டேன், வீடியோ எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால அங்கே போய் ஃபோட்டோ வீடியோ எதுவும் எடுக்கல. அப்புறம் எங்கே போயிருக்கப்பா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம ஊரில் வந்துட்டு கண்காட்சி போட்டிருக்காங்க. அதாவது இங்கே கேரளாவில் வந்து ஃபெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு திருவிழா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு நிறைய கண்காட்சி பொருட்கள் விற்கிறது, ராட்டினம் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பார்க்குறதுல ஒரு சந்தோஷம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு இடத்துல போடுவாங்க. ராஜா காட்டில் போட்டாங்க, இந்த வருஷம் இங்கே போட்டிருக்காங்க. அடுத்து இது மூணாருக்கு போகிறதா நான் கேள்விப்பட்டோம், அங்கே போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஊர் ஊராக ஒரு கண்காட்சி மாதிரி வைப்பாங்க, அதுக்கு ஃபெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமத்திற்கு போயிருப்போம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது. அங்கே போயிருந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய பிறந்த நாளுக்கு பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க இருந்தால் நீங்கள் அதை பாருங்கள். அங்கே உள்ள அந்த ஆன்ட்டி தான் அவங்க.
அவங்களும் அவங்களோட பசங்க, அவங்க சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே மொத்தமாக சரி போய்க்கிருவோம் அப்படின்ட்டு தாங்க போனோம். எப்படி இருக்குங்க ஃபோட்டோவெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. இது எல்லாமே அந்த கண்காட்சி உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி போட்டிருந்தாங்க, டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நிறையா வச்சுருந்தாங்க. மயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஹார்ட்டு போட்டு அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே எல்லாருமே நின்று ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விதைகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய பூக்களோட விதைகள், கிழங்கு வகைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகள், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுமே ஸ்டால் போட்டிருந்தாங்க. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. அந்த நம்ம மேலே இருக்கிற இந்த இது அடிப்பான் நூலாம்படையெல்லாம் துடைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பொருள். ஆனால் நான் வாங்கலைங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அவர் வந்து நம்ம கடையிலையும் கொண்டு வந்து காமிச்சிட்டு போனார். இனி வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்குவேன். நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கோட ஃபெஸ்ட்டு முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நாங்கள் வந்துட்டு எல்லாம் கேட்டுட்டு விலை கேட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். என்னென்னா நம்ம தான் வீட்டில் தேவையான பொருள் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கோம். எங்கே போனாலும் வாங்குறது. அது நான் ஒரு டயத்துக்கு அப்புறம் அதெல்லாம் வாங்குறதே இல்லைங்க. எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாங்குறதில்ல. தேவை இருக்கிற பொருள் நம்மகிட்ட இருக்குது. அப்படியே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான தேவை அப்படின்னா அதை வந்து வாங்கிக்கிறலாம், மற்றபடி வேணாமே அப்படிங்கிறதுனால தாங்க. அப்புறம் வந்துட்டு மிட்டாயெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த இப்பயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கமர்கட்டு, அப்புறம் இந்த என்னது எலந்தப்பழம் அப்படிங்கிற நிறைய வகை வகையான மிட்டாயெல்லாம் வச்சுருந்தாங்க. என் பசங்களுக்கு அதெல்லாம் அறிமுகப்படுத்தி கொடுத்தேங்க. நிறைய சாக்லேட் மிட்டாய். இப்போ தான் சாக்லேட் மாறிடுச்சுல. அப்போ வந்துட்டு மிட்டாய்கள் வந்து பல வகையில் வச்சுருப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீரபாண்டி திருவிழாவில் பார்த்த மாதிரி தாங்க அந்த கப்பும் சொசரா, அது அப்புறம் ட்ரெயினு, ராட்டினம், மங்காத்தா, இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அதான் நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் இந்த ஐஸ்கிரீமை மட்டும் விட மாட்டாங்கல்ல. நான் வந்து சாப்பிட்லங்க, எனக்கு என்னமோ சாப்பிட தோணலை, அதனால் சாப்பிடல. பசங்களும் வீட்டுக்காரவங்களும் வாங்கி சாப்பிட்டாங்க. கூட வந்தாங்கள்ல அந்த அத்தை, அந்த அத்தையும் அவங்க பசங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் இதில் தாங்க ஏறணும். எப்பா ஏன் கேட்குறீங்க, நான் வீரபாண்டிக்கு போய் கூட நானும் ரமாவும் ஏற மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏறலை. இதை பாருங்களேன், இந்த உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, எம்மாடியோ. நாங்கள் வந்தவங்க எல்லாருமே ஏறிட்டோம். எங்கள் வீட்டுக்காரரு தப்பிச்சுக்கிட்டாரு. அவர் சொன்னார், எப்பா எப்பா எங்களை கூப்பிட்றாதீங்க, நான் வரவே மாட்டேன், எனக்கு வாமிட் வந்துடும் அப்படின்னு. அவர் மட்டும் தப்பிச்சுட்டாருங்க. நாங்கள் ஏறி இப்போ பார்க்குறப்ப கொஞ்சம் ஸ்லோவாக ஆட்டுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி விட்டுட்டாங்க. எம்மாடியோ, என்ன சொல்கிறது, கை காலெல்லாம் அந்து போகிற மாதிரி இருக்குது. அப்படியே புரு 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 புருங்குது, பயம். எங்கள் பாப்பானா கத்தோ கத்து, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் கேட்குறீங்க, நானே பயந்துட்டேங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு தோணுதுங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கு, ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்துட்டு பாட்டு கச்சேரி, டான்ஸு அந்த மாதிரியெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. மறுபடியும் அதிலிருந்து அந்த ராட்டினத்தில் இறங்கி கீழே வந்து கொஞ்ச நேரம் அவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்த அந்த பிள்ளைய, அம்மா அம்மா இதில் பாருங்கள், இந்த ராட்டினத்தில் ஏற போகிறோம், இதில் தான் நாங்கள் ஏறி சுற்றணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அத்தை அவங்க வந்திருந்தாங்களா, அவங்க பசங்களும் அந்த அத்தையுமேவும் ஐயையோ நானும் ஏறுவேன் நானும் ஏறுவேன் அப்படின்ட்டு அவங்களுமே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைய கூப்பிட்டாங்க, நீ வா அப்படின்னு. ஐயா சாமி என்னைய விட்டுருங்க, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நான் வரல, நான் கீழே இருந்தே உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே போய் ராட்டினம் கொஞ்சம் பையாக தான் சுற்றுனாங்க, அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. 2-3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு விட்டாங்க பாருங்கள் ஸ்பீடு. என் மகன், எம்மா இதை நிப்பாட்ட சொல்லுமா, ஐயையோ நான் இறங்கி வர்றேம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த ராட்டினத்துக்காரு கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணிட்டாரு, பசங்கள்லாம் பயப்படுறாங்கன்னு நினச்சிட்டு. அது கொஞ்சம் பரவாயில்லைங்க. எனக்கு இப்போ போனால் நான் மறுபடியும் ஏறுவேன் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க இருக்கேன். ஒரு தடவையாச்சும் இதில் ஏறி பார்க்கணும். கொள்ள வருஷத்துக்கு முன்னாடி இதில் ஏறினதுங்க, ஒரு 10-15 வருஷம் முன்னாடி ஏறினது. அதுக்கப்புறம் நான் ஏறவே இல்லைங்க. இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, இனி இருந்தால் எங்கேயாச்சும் பார்த்தா ஒரு தடவை ஏறிட்டு வருவோமா அப்படின்ட்டு. பார்க்கலாம். பயந்து நடுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நானும் என் வீட்டுக்காரருமே நின்றுருக்கோம். அவர் பாரு நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்ப்பா நின்றுருக்கோம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி காலிஃப்ளவர் சில்லி, அப்புறம் காளான் சில்லி இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருப்பாங்க இல்லையா? அதில் ஒரு பிளேட்டு வாங்கினோம். ரொம்பலாம் வாங்கி சாப்பிட்லாங்க. இந்த வெளியில் போய் எண்ணெய் பலகாரம் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. அது வேறு நான் குண்டாயிட்டே வரேன்னா எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாகவே இருக்குங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வெயிட்டு குறைய டிப்பு இருந்தால் சொல்லுங்கள். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு சரி கிளம்பிடுவோம். நைட்டு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வெளியில் வர்றோம். இந்த கடலை நம்ம ஊர்க்காரவங்க இந்த மாதிரி கடலைலாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதை வாங்கி ஒரு பிளேட்டு சாப்பிட்டோம். இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன். இதான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பீனா. நம்ம ஒரு கதையில் ஸ்டோரி சொல்லியிருப்போம், அந்த கதையில் கூட இந்த கதாநாயகி இருப்பாங்க. அவங்க நாங்கள் எல்லோரும் போய் அங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டோங்க. என்னங்க ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட்டாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.